அனைவருக்கும் சிறந்த நல் வணக்கங்களை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா நல் வணக்கங்களை திரும்பவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இன்றைக்கு சித்திரை மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா கும்பராசிக்கு பார்க்க போகிறோம். கும்பராசியுடைய சித்திரை மாத பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வேதனைகள் என்ன வேதனைகள்? பிள்ளை கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறீங்க, வர்ற மாப்பிள்ளையெல்லாம் தட்டி தட்டி போகுது. கல்யாணம் 7 வருஷமாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பொம்பளை பிள்ளைக்கு. நீ வயசு 30 ஆச்சு, பொம்பளை பிள்ளை 30 வயசு வரைக்கும் வீட்டில் வச்சுருந்தா பெரிய கேவலமாக இருக்கு. என்ன பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிக்க தெரியல உங்களுக்கு அப்படின்னு 4 பேர் 4 விதமாக பேசுகிறாங்க. இதுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? உங்களை மாதிரி ஜோசியன் பார்த்து இப்போ முடியுன்றாங்க, அப்போ முடியுன்றாங்க, யாராவது வந்துருச்சுறாங்க, முடியும். அதுக்கு தான் உங்களை தேடி வந்திருக்கோம். நிச்சயமாக சொன்ன மாதம் கல்யாணம் முடியும். வேலை இல்லையாங்க பையனுக்கு, வேலை இல்லாமல் இருக்கா, பள்ளம் படிச்சிருக்கா, வேலைக்கு முயற்சி பண்ணுறா, தனியார் வேலையில் பார்த்தா ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்க மாட்டேங்கிறா, அங்கேருந்து ஓடி வந்துடுறான், இப்போ அந்த வேலை சரியில்லை எனக்கு பிடிக்கலன்றான். சரி அரசாங்க வேலைக்கு பரீட்சை எழுதுறான், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த அரசாங்க வேலை கிடைக்குமா? சொன்ன மாதம் நல்லா கவனிங்க, சரியாக கிடைத்தால் அரசாங்க வேலை கிடைக்கும், கிடைக்காத ஆணித்தரமாக சொல்லலாம். சரி அடுத்து என்ன? காதல் பிள்ளை, பொம்பளை பிள்ளை நல்ல அப்பா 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 அம்மா அப்பா அப்பா நல்ல பாசமாக இருக்கிற பிள்ளை இன்னைக்கு வந்து முறைக்குது. ஏன்னா காதல் அவன் மனசுல இன்னொரு தெரியும். அப்பா அப்பா அப்பாவுக்கு இடம்லாம் போச்சு, அம்மாவுக்கு இடம்லாம். அம்மா பேச்சு கூட கொஞ்சம் கேட்குது, அப்பா பேச்சு சுத்தமாக கேட்க மாட்டேங்குது. இந்த காதல் பிரச்சனை சரி, அந்த அவன் மனசுக்கு விருப்பப்பட்ட பையனே கல்யாணம் முடிச்சுடுவான்னு பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி அந்த பையனை கல்யாணம் முடிக்கலாமா? உங்களை அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட வந்திருக்கோம். அவர் சொத்தார வாழ்க்கையை அந்த பையன் நல்லா இருக்குமா? இந்த காதல் பிரச்சனை எப்படி சரி பண்ணுறது? சரி அடுத்து என்ன? குழந்தை இல்லைங்க, கல்யாணம் ஆகி போச்சு. கல்யாணம் ஆகி 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 5 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலே நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எப்படா குழந்தை பார்த்தோம். கல்யாணம் ஆகி 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 10 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் குழந்தை இல்லை. பொம்பளை பிள்ளைக்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லாமல் அக்கம் பக்கம் பொம்பளை பிள்ளைக்கு மேலே மீன் பழி சுமத்தப்படுது. என்ன என்ன குழந்தையில என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? அப்படிப்பட்ட வேதனையான வார்த்தையை மனசு வந்து நொந்து போய் அப்படியே கேட்கு, என்ன சரின்னு தெரியாமல் ஒழிஞ்சிட்டு இருக்கோம். போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம், பார்க்காத ஜோசியரில் எல்லா நிவர்த்தியும் புத்திர பாக்கியத்துக்கான எல்லா நிவர்த்தியும் பண்ணியாச்சு.
குழந்தைங்க இதுக்காகத்தான் உங்கள்கிட்ட வந்திருக்கப்ப. ஆக இப்படிப்பட்ட வேதனையான ஒரு பிரச்சனையோடு வரக்கூடியவர்களுக்கு நல்லா கவனிங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் கொண்டு உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் திருமணத்தில் வந்து பொருத்தம் ரொம்ப முக்கியமானது. தினம் கணம் ரச்சு நாடின்னு சொல்லி 10 வருஷம் பொருத்தம் பார்த்தாரு, தப்பு. ஜாதக கட்டத்தை பார்க்கணும். சரி, அப்போ பேசுகிற நிறைய பேசிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆக நல்லா கவனிங்க. நல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக நடக்கணும், உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும். இல்லாட்டி ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். இங்கே சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இங்கே ஒரு முறை ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னா சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உறுதி உத்தரவாதத்தோட நிகழ்ச்சிக்குள்ள மீண்டும் சித்திரை மாத பலன்கள் கும்பராசிக்கு பார்க்க போகிறோம். சரி, ஆக கும்பராசியில் கிரக அமைப்புகள். கும்பராசியிலே செவ்வாய் சனி, இரண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் ராகு, மூன்றாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் சூரியன் குரு, மூன்றாம் இடத்தில் கும்பராசி எட்டாம் இடத்தில் கேது. இதுதான் சித்திரை மாதத்தினுடைய கும்பராசியினுடைய கிரக அமைப்புகள். முதல்ல கும்பராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மூன்றில் உச்சம் பெறும்பொழுது எல்லாருடைய ஆதரவால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், ஒரு அரசியல் முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, வியாபார முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழிலாலும் சரி, மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய, அரசாங்கத்தில் மிகப்பெரிய நன்மை பெறக்கூடிய காலங்களாக அரசு கிரகம் சூரியன் உச்சம் பெறுகின்ற காலம். அந்த தேதியை சொல்கிறேன். அதாவது சித்திரை 1 முதல் சித்திரை 4 வரை, அதாவது 14/4/2024 முதல் 17/4/2024 வரை, 17/4/2024 வரை அரசு கிரகம் வலிமை பெறுகிறது. அரசின் மூலம் ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்கள். அடுத்து அதே சூரியன் அரசு கிரகம் என்ற சூரியன், அதாவது உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுகின்ற ஒரு சிறந்த அமைப்பு. அப்போ கணவன் மூலம் மனைவிக்கு யோகம், மனைவி மூலம் கணவனுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அரசாங்க வேலை வாய்ப்பு இல்லை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்று கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம். ஏழாம் இடத்தில் வர வலிமை பெற்றுவிட்டால், கிரகம் வலிமை பெற்றுவிட்டால் அரசியல் அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான பதவி பெறக்கூடிய காலங்களாக ஏற்படும். அதுதான் பரணி 1 சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்ற அம்ச பலன் நான் சொல்றது. 27/4/2024 முதல் 14, அதாவது சித்திரை 14 முதல் சித்திரை 17 வரை. இது ஆங்கிலத்தில் 27/4/2024 முதல் 30/4/2024 வரை. இது ரெண்டு காலங்களும் சூரியன் வலிமை பெறுகின்ற காலங்கள், அரசு கிரகம். அடுத்து அதே அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு வலிமை பெறுகின்ற காலங்கள். நல்ல கவனி, குரு வந்து தனுசு ராசியில, அதாவது உங்களுக்கு கும்பராசிக்கு லாபஸ்தானத்தில் வலிமை பெறுகின்ற ஒரு காலம். குரு கார்த்திகை 1ஆம் பாதத்தில் வந்து கும்பராசிக்கு லாபஸ்தானத்தில் வலிமை பெறுகின்ற காலம். அதாவது தனம் வியாபாரம் என்றாலும் சரி, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, அதே நேரத்தில் உங்கள் மூத்த சகோதரன் மூலம் ஒரு நன்மைகள் பெறக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு பூர்வீகத்தால் மூத்தவர்களால் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சொத்து பிரச்சனை, அந்த சொத்து பிரச்சனை தேவைப்படைய காலமாக இருந்தாலும் சரி, அதாவது வியாபாரம், வருமானம், முன்னேற்றம், அரசாங்க பதவி பெறக்கூடிய ஒரு சிறந்த காலமாக அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு வலிமை பெறுகின்ற காலங்கள், உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு வலிமை பெறுகின்ற காலங்கள், தனாதிபதி லாபத்தில் அது நிறைய வருமானங்கள் பெறக்கூடிய காலங்கள். அது 17/4/2024 முதல் 1/5/2024 வரை. அடுத்து சுக்கிரன், அதாவது உங்களுக்கு 4, 9 கூறிய சுக்கிரன், நான்காம் அதிபதி, வீடு வாசல் காரு, வீடு வாசல் சொத்துக்கள் பெறக்கூடிய, அதே நேரம் பதவி உயர்வு பெறக்கூடிய, அரசாங்கத்தில் பதவி உயர்வு பெறக்கூடிய, செல்வங்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற உங்களுக்கு கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காலம் சித்திரை 1 முதல் சித்திரை 12 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 14/4/2024 முதல் 25/4/2024 வரை சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காலங்கள். சரி, அடுத்து செவ்வாய் உங்களுக்கு கும்பராசிக்கு 3, 10க்குரிய தொழில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாகனாதிபதி, டிராவல்ஸு, வாகன யோகங்கள், அதே இந்த மாதிரி தொழிலெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய காலங்களாக, அரசாங்கத்துடைய பதவி பெறக்கூடிய காலங்களாக, ஒரு காவல்துறை பதவி பெறுகின்ற காலங்களாக, சரிங்களா, ஒரு IAS IPSனுடைய அந்த அந்த வேலை பதவிக்கான முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களாக வரக்கூடிய காலங்கள் சித்திரை 26 முதல் 30, சித்திரை 30 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி 9/5/2024 முதல் 12/5/2024 வரை. செவ்வாய் பூமிகாரகன், அரசு கிரகத்துக்குரிய அவர் அரசுல அதிகாரத்துவம் வாய்ந்த காவல்துறை போன்ற இராணுவம், காவல்துறை போன்ற பதவிக்குரியவர் செவ்வாய் பூமிகாரகன். அடுத்து சித்திரை 28 முதல் சித்திரை 30 வரை உங்கள் புதன் வலிமை பெறுகிற வியாபாரத்துக்குரிய புதன் வலிமை பெறுகின்ற காலங்கள். நல்ல கும்பராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் அதே நேரத்தில் வந்து 8க்குரியவன், 5, 8க்குரியவன் வலிமை பெறுகின்ற காலம். வியாபாரத்துக்குரிய புதன், அதாவது புதிய தொழில் தொடங்கினாலும் இந்த தொழிலில் தொடங்கினால் வம்ச விருத்தியாகக்கூடிய வாழையடி வாழையாக அந்த தொழில் பெருகக்கூடிய காலங்களாக ஏற்படும். அதற்குரிய தேதி 11/5/2024 முதல் 13/5/2024 வரை. இது தொழில் வியாபார விருத்தி அடையக்கூடிய காலங்கள். இப்படி நான் சொல்லக்கூடிய பலன்கள் சரியாக நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக கீழே நம்பருக்கு முன்பதி பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை நடக்கலை, கல்யாணம் முடியலைங்க, பிள்ளைக்கு வேலை கிடைக்கலைங்க, குழந்தை இல்லைங்க, சொத்து பிரச்சனை முடியலைங்க, அப்படி எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை கையில் எடுக்கிறவங்களும் என்ன பார்த்து நடக்கலை சரியாக என்ற பேச்சை வரக்கூடாது. அவரை பார்த்து அப்படியே நடந்துன்னு சொல்லக்கூடியதாக இருக்கணும். திரும்ப சொல்கிறேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் சொல்றது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் தான் தவறாக இருக்க வேண்டும். இங்கே சரியாக என்ன உத்தரவாதம், சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.